பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் ஒரு அற்புதமான தலைப்பை பார்ப்போம். அதாவது மனம் சலித்தும் தலை நரைத்தும் திருமணம் இல்லை ஏன் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். முக்கியமாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பருவ காலத்தில் பயிர் செய்து, அதாவது திருமணம் முடித்து குழந்தை பிறந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்தால் தாய் தந்தைக்கு சிறந்த சிறப்பான ஆனந்தமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் கல்வி இருந்தும் உத்தியோகம் இருந்தும் வருமானம் இருந்தும் திறமை இருந்தும் திருமணம் நடைபெறாமல் தலை நரைக்கவும் மனம் சலிக்கவும் காத்திருக்கும் பெண்கள் ஆண்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். ஒரு பெண் ஜாதகம், வயசு 40 முடிய போகுது, இன்னும் திருமணம் ஆகலை, பெரிய படிப்பு, பெரிய சம்பாத்தியம், பெரிய வருமானம், பெரிய பதவி அனைத்தும் வைக்கிறது. ஆனால் திருமணம் இது நடைபெறவில்லை. இன்றைய என்னுடைய பார்வைக்கு வந்தது. அடியே அதற்கு அற்புதமான விளக்கங்களை சொல்லி அனுப்பி வைத்தோம். திருமணத்துக்கான வாய்ப்பையும் வழியும் சொல்லி அனுப்பி வைத்தோம். அந்த ஜாதகத்தை பார்ப்போம், ஸ்க்ரீனில் பாருங்கள். இது பெண் ஜாதகம் தான். 9/9/1985 4:18 AM, Namakkal மாவட்டம் தான் பிறந்த இடம். பிறக்கும்போது இந்த பொண்ணுக்கு வந்து நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம், முதல் பாதம், மிதுன ராசி, லக்கணம் வந்து கடக லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் கேது, லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் மகரத்தில் குரு பகவான் வக்கரம், லக்கணத்துக்கு 9இல் 10இல் மகர மேஷத்தில் செவ்வாய், லக்கணத்துக்கு 12இல் சந்திரன். நவாம்சமும் இருக்குது, கும்பலக்கணம், மீனத்தில் கேது, ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சனி பகவான், கடகத்தில் புதன், கன்னியில் ராகு, துலாத்தில் சூரிய பகவான், தனுசுல சந்திரன், மீனத்தில் கேது. இந்த பொண்ணு பிறக்கும்போது சந்திரசை வந்து 15 வருஷம் 2 மாதம் 9 நாள், குரு 16 பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ நடப்பு சனி சுக்கிர பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இந்த பொண்ணுக்கு முக்கியமாக திருமணம் ஏன் இதுவரை நடைபெறலை அப்படின்னா நிறையான விதிகள் இருக்குது, மிகச்சரியான விதிகள், அதில் மாற்று கருத்து இல்லை. அடின்னு அடிக்கடி சொல்லுவேன், தீசூனியத்தை அவசியம் பார்க்க வேண்டும் என்று. சில அதிபுத்திசாலிகள் தீசூனியம் ஒன்றுமே செய்யல சொல்லுவாங்க, அதை பற்றி கவலை இல்லை. என்னுடைய அனுபவத்துக்கு என் குருநாதரின் வழிகாட்டி முறைப்படி தீசூனிய கிரகங்கள் கண்டிப்பாக அதற்குரிய பலனை தந்தே தீரும், அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் வந்து தெளிவாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை திரிசூனிய கிரகங்கள், தீசூனிய ராசிகள் அதற்குரிய பலனை தந்தே தீரும். இப்போ இந்த பொண்ணு பிறந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா நவமி தேதியில் பிறந்திருக்கு. நவமி தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்மம் விருச்சகம் சூனிய ராசி, சிம்மம் விருச்சகம் சூனிய ராசி. இப்போ இந்த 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 பொண்ணுக்கு சூனிய கிரகம் 2 பேர் வந்துடுறாங்க. ஒன்று சூரியன், இன்னொன்று செவ்வாய். 2 சூரிய கிரகங்கள் வந்து இரண்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் அல்லது ஏழாம் இடத்தில் அமர்ந்தாலும் அவர்களுக்கு இளமையில் திருமணம் இல்லை. அருமையான விதி, நடைமுறை பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது பாருங்கள், இரண்டாம் வீட்டிலோ ஏழாம் வீட்டிலோ 2 அஸ்தங்கங்கள் இருக்கக்கூடாது. அஸ்தங்கம் அடைந்த கிரகங்கள் இரண்டாம் வீட்டில் 2 கிரகங்கள் இருக்கக்கூடாது, அல்லது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடாது. இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் அஸ்தங்கம். அப்போ செவ்வாயும் புதனும் 2 இருக்காங்க. 2 விதிகள் பாருங்கள், திருமணத்தை தள்ளி போடுறதுக்கு 2 விதிகள். சூனிய கிரகங்கள் 2, இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது 1, 2 அஸ்தமன கிரகங்கள் 2 இருப்பது 2. மூணாவது பார்த்தீங்களா ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் அலிகிரகமாக வந்து இன்னொரு அலிகிரகத்தில் சேர்ந்தாலும் திருமணம் லேட்டாகும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். திருமணத்துக்கு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி அலிகிரகமாக இருந்து இன்னொரு அலிகிரகத்தோடு சேர்ந்து விட்டால் அதுவும் திருமணம் தாமதப்படுத்தும். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான் அலிக்கிரகம், கூட சேர்ந்தது கேது பகவான் 4. இது மூணாவது விதி. நாலாவது பார்த்தீங்களா, எப்பவுமே லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் தொடர்பு இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு திருமணம் இளமையில் ஆகும். இப்போ இந்த பொண்ணுக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு கடக லக்கணம், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான், ராசி மிதுன ராசி, மிதுன ராசிக்கு ஏழாம் அதிபதி குரு பகவான். 2 பேரும் தொடர்பு இல்லை. குருவு சனியை பார்க்க முடியாது, சனி பகவான் குருவை பார்க்க முடியாது. அப்போ 4 விதிகள் இந்த பொண்ணுக்கு ஒத்து வரல. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல நீச்சகரம் இருந்து அந்த கிரகத்துடைய வீடு கொடுத்த கிரகம் பாவரை கூட்டிட்டாலும் திருமணம் லேட்டாகும். ஏழாம் இடத்தில் நீச்சகரம் இருந்தாலும் அஸ்தம் இருந்தாலும் இருந்து அது வீடு கொடுத்தவர் பாவரை கூட்டிட்டாருன்னா சனி பகவான், அவரும் திருமணம் லேட்டாகும். இந்த பொண்ணுக்கு அந்த விதியும் ஒத்துழையாது. அது அட்டு இருக்கட்டும். இன்னொன்று பார்த்தீங்களா, பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தளவு சுக்கிரனும் குரு வந்து சஷ்டாசமாக இருக்கக்கூடாது. இருந்துட்டால் இளமை திருமணம் இல்லை. அப்படி பண்ணிட்டா நிம்மதி இல்லை. இந்த பொண்ணு இளமை திருமணத்துக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து கல்யாணம் பண்ண முடியல. இப்போ குரு பகவான் எங்கே இருக்கார்? மகரத்தில் இருக்கார். சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? கடகத்தில் இருக்கார். ஆனால் ஒருத்தர் வக்கரமாக லக்னாதிபதி, அதாவது சுக்கிர பகவானும் குரு பகவானும் சமசத்துவமாக இருந்து ஒருத்தர் வக்கரமானால் திருமண இளமையில் இல்லை. அது கரெக்டாக அமைஞ்சிருப்பாருங்க. ஏழாம் இடத்துல குரு வக்கரம், லக்கண சுக்கிரன் சமசத்துவமாக இருந்து ஒரு வக்கரமானாலும் திருமணம் இல்லை. 5 திருமண இளமையில் இல்லை, பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி வரக்கூடிய கிரகம் லக்னாதிபதி இரவு சஷ்டாசமாக இருந்தாலும் இளமை திருமணம் இல்லை. இந்த பொண்ணுக்கு பாருங்கள், லக்னாதிபதி சந்திரன் பாண்டில் மறைஞ்சிருக்கார். பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய குரு 7 நீச்சமாக இருக்கார், சட்டாட்டமாக இருக்காங்க. அதுவும் தவறு. அது மொத்தம் இளமையில் பாருங்கள், இளமை திருமணம் தள்ளி போகிறதுக்கு 7 விதிகள் கரெக்டாக வருது. அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான சமாச்சாரம், ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி பாண்டில் மறைஞ்சு, லக்னாதிபதி பாண்டில் மறைஞ்சு அவரை பாவகரம் பார்த்துட்டாலும் இளமை திருமணம் இல்லை. இந்த பொண்ணுக்கு சந்திரன் லக்னாதிபதி பாண்டில் மறைஞ்சு ராகு பார்த்துட்டார், இளமை திருமணம் கொடுக்கல. சரி, இந்த பொண்ணு பார்த்தீங்களா ஐடி ஃபீல்டில் படிச்சுட்டு, ஏன்னா 10ல் பாருங்கள், 10ஆம் இடத்தில் ராகு இருந்து இந்த பொண்ணு அமெரிக்காவில் வசிக்கிறாங்க. இப்போ பல லட்சங்கள் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் திருமண வாழ்க்கை மட்டும் அமையலை. கிட்டத்தட்ட 10 வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, 15-13 வருஷம் பார்த்துருக்காங்க, கல்யாணம் ஆகலை. ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 10ல் ராகு இருந்தால் IT field போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொது 10ல் ராகு இருந்து லக்னாதி பன்னெண்டுக்கு வந்துட்டாவே அவங்க வெளிநாட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 10ஆம் இடம் சரமாக வந்து ராகு அமர்ந்து லக்னாதி பன்னெண்டுக்கு வந்துட்டாருன்னா அவங்களுக்கு வெளிநாட்டில் அதிகாலம் வசிக்கக்கூடிய வாழக்கூடிய அமைப்பு வந்துவிடும். இந்த பொண்ணுக்கு அந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி மேசத்திலேயோ கடகத்திலேயோ மகரத்திலேயோ துலாத்திலேயோ ராகு இருந்து அவருக்கு 4 கேந்திர கிரகம் தான், அவங்களும் சிறப்பான வருமானத்தை பார்ப்பாங்க, யோகமாக இருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு மேசம் வந்து சரம், அதில் ராகு இருக்கார். அடுத்து கடகம், அதில் சுக்கிரன் இருக்கார். அடுத்து துலாம் சரம் சனி ராகு இருக்குது. அடுத்து சரம் குரு இருக்கார். இப்போ 4 பேரும் பலமாக இருக்கிறனால இந்த பொண்ணுக்கு வந்து வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய வளரக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுத்துருக்காரு. இப்போ ராகு சிலவுன்னு கணக்கு இல்லை.
சனீஸ்வரன் வந்தாலும் இந்த பலனை கொடுக்கும். ஏன்னா ராகுலே பிறந்த பொண்ணு இப்போ சனீஸ்வரன் ஓடிக்கிட்டு இருக்குது. பாரப்பா பரமகுரு சனிபாம்பு பலமாக சர்வபயத்தில் அமர்ந்திருக்க சீரப்பா ஜென்மனும் ஊரை விட்டு சில காலம் பரதேசம் செல்வான். கூரப்பா குடியான வளத்திருக்க குமரனை தன் குடியில் வந்து வீரப்பா வேகாலம் வாசைவான் பாட்டு புலிப்பாடி சொல்கிறார். அந்த பாடல் பார்த்தா சரத்திலையும் உபயத்திலையும் ராகு இருந்து திசாபத்தி வந்துட்டா வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது தகுதி பெற்றவங்க. அந்த பாடல் முழுக்க முழுக்க பயன்படுகிறது. வெளிநாட்டு போகிறதுக்கு அது அற்புதமான கருத்து. ஆக இந்த பொண்ணை பொறுத்தளவு கல்வி இருக்குது, உத்தியோகம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, அழகும் இருக்குது, அனைத்தும் இருந்தும் இளமையில் திருமணம் இல்லை. நிறைய பக்கம் பார்த்தாச்சு, நிறைய பரிகாரம் பண்ணியாச்சு, இன்னும் கல்யாணம் பண்ண முடியல. அடியேன்னு சொன்ன ஒரு கருத்து, ஒரு பாடல் சொல்லி இந்த பாடலைப்படி உங்கள் பொண்ணுக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தீங்களா சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி அனுப்பி வைத்தோம். அந்த பாடலை பார்ப்போமா? மெய்யாகவே ஏழில் நீசகிரகம் நிற்க அத்தலத்தோன் ஒய்யாரமாய் பாவரை கூடி கேந்திரிக்க சுவர் பாராவிடில் தீய மந்தன் சுங்கனோடு சேர அல்லது பார்க்க தையலது விதவிதனை சேர்வார் மங்கை இரண்டின் பாற்றுகள். இது ஆணுக்கு எழுதிய பாடல், பெண்ணுக்கும் பொருந்தும். என்னன்னு சொல்றது பாருன்னா, மெய்ய ஏழாம் இடத்துல நீச்சகம் இருக்கணுமா இருக்குது. அத்தலத்தோன் அதாவது வீடு கொடுத்தவர் என்ன செய்யணுமா, பாவரோடு சேர்ந்து கேந்திரத்தில் இருக்கணுமா. இப்போ இவர் பாருங்க, இந்த பொண்ணுக்கு பாருங்கள், ஏழாம் இடத்துல நீச்சகரம் குருபகவான் இருக்கார். வீடு கொடுத்தவர் பாவராக போய் பாவரை கூடி கேந்திரம் பெற்றிருக்கார். ரெண்டாச்சுங்களா? தீயவே தீயவே மந்தன் சுங்கனோடு சேர பார்க்க. அப்போ சுக்கிரனை வந்து சனி பகவான் சேருன்னு அது பார்க்கணும். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், லக்கணத்தில் சுக்கிரன், சனி பகவான் 10ஆம் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கார். மூணாச்சுங்களா? நாலாவது வரி பாருங்கள், தையலது விதவை தன்னை சேருவான் மங்கை இரண்டே. ஜாத்துக்கு விதவை பெண்ணை, இது ஆனால் அந்த விதவை பெண்ணை கல்யாணம் பண்ணணும், அது தார் ரெண்டு வந்துடும். இந்த பொண்ணு இரண்டாம் தாரமாக, இந்த ஜாதத்துக்கு இரண்டு தாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இப்போ சொன்ன பரிகாரமே இந்த பாடல் படி உங்கள் பொண்ணை வந்து ரெண்டாம் தாரமாக கொடுங்க. கணவனை மனைவி இழந்த ஜாதகத்தை கொடுங்க. மனைவி பிரிஞ்சாதுக்கு வேண்டாம், மனைவி இழஞ்சாதத்தை கொடுங்க. ஆனால் மனைவி பிரிந்தாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு முடிவுக்கு வந்தால் இந்த மாதிரி திருமணம் ஆகும்னு சொல்லி சில வழிபாட்டை சொல்லி அனுப்பி வைத்தோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த பாடல் புதன் ஏழாம் இடத்தில் நீச்சகரம் அமர்ந்து, ஏழாமதி பாவரை கூடி கேந்திரத்தில் அமர்ந்து, சுக்கிர பகவானுக்கு சனிக்கு தொடர்பு இருந்து விட்டால் அந்த ஜாதருக்கு இளையதாரமே வாழ்க்கைப்பட வேண்டும். அல்ல இளையதாரமே கொடுக்க வேண்டும். ஆணாக இருந்தால் இரண்டு தாரம், பெண்ணாக இருந்தால் இரண்டாம் தாரம். அப்படி கொடுத்தால் இந்த பொண்ணுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லி அனுப்பி வைத்தோம். இந்த கருத்தை கேட்டு இந்த பெண்ணின் பெற்றோர்கள் மனம் ஏற்றுக்கொண்டார்கள். அது மாதிரி பக்கத்து முடிவெடுத்திருக்காங்க. அப்படி முடிவெடுத்தால் இப்போ நடக்கிறது சனி திசை, புத்தி சுக்கிர புத்தி, திருமணம் முடிவுகளை எழுதி கொடுத்திருக்கிறோம். ஆக பாடல்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் பாடல் என்ன சொல்கிறதோ அந்த பாடல் சொன்ன கருத்து அப்படி நடக்கும் என்பதற்கு உதாரண ஜாதகம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.